கோவை குனியமுத்தூர் தாசூல் இஸ்லாம் சுன்னத் ஜமாஅத் சார்பாக ஆலிமாக்களுக்கு பட்டம் வழங்குவது மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்குவது மற்றும் புனித ரமலானை வரவேற்பது என முப்பெரும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது கோவை குனியமுத்தூர் தாசூல் இஸ்லாம் சுன்னத் ஜமாஅத் அன்னை ஹப்ஜர் அலி மகளிர் அரபிக் கல்லூரியில் ஆறாம் ஆண்டு அலிமா ஹப்ஜுசியா பட்டமளிப்பு விழா மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்குவது புனித ரமலானை வரவேற்பது என முப்பெரும் விழா தாசுல் இஸ்லாம் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது தாசுல் இஸ்லாம் சுன்னத் ஜமா அத் தலைவர் ஹாஜி முகமது இப்ராஹிம் தலைமையில் நடைபெற்ற இதில் தலைமை இமாம் அப்துல் மாலிக் சிராஜி தொகுத்து வழங்க செயலாளர் அப்துல் ரஹ்மான் அனைவரையும் வரவேற்று பேசினார் நிகழ்ச்சியில் ஆடிட்டர் அசனார் பொருளாளர் காஜா முகமது மற்றும் நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர் ஆண்டறிக்கையை மேனேஜர் சுலைமான் வாசித்தார் மூத்தவள்ளி ஹாஜி அக்பர் அலி வாழ்த்துறை வழங்கினார் ஆலிமாக்களுக்கு மக்களுக்கு மண் பவுல் உலும் அரபிக் கல்லூரி முதல்வர் முகமது அலி இம்தாதி ஹஸ்ரத் மற்றும் சேலம் நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரி பேராசிரியர் சொல் முரசு அபுதாகிர் பாகவி பாசில் தேவ்பந்தி ஆகியோர் பட்டம் வழங்கி சிறப்புரையாற்றினர் நிகழ்ச்சியில் இறுதியாக மௌலானா மௌலவி அல்காத் அப்துல் அசிஸ் துவா ஓதினார் இதனைத் தொடர்ந்து துணைத் தலைவர் முகமது பரூக் நன்றியுரை வழங்கினார்

நன்றி கூறிப்பான <��ns> <hane> <communion> <ís tôi talking a AUUNTABLE> அப்படீங்களா பத்தொன்பது பேர் இருக்கீங்க அரிசிங்க அமைதி லீவத் நீசா அரிஷட் அரிஷட் ரெண்டு

श <muches> वा <muches> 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 <muches>